ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உரிமை கோரும் உன்னுடைய உறவு மீண்டும் உன்னிடமே வர ஆசைப்படுகின்றது தங்கமே. உனக்கு சொந்தமான அந்த உறவு உன்னிடமே வர வேண்டும் என்று பிடிவாதமாக காத்து கொண்டு இருக்கின்றது. எதையோ இழந்த உணர்வு இன்று உனக்கு மாறப்போகின்றது. ஒரு மன நிறைவு உனக்கு கிடைக்கப் போகின்றது தங்கமே. மனதில் உறுதி கொண்டே இருக்கும் கவலைகள் மாறும். மன நிம்மதிக்கான தேடல் அதிகரிக்கும். மன நிம்மதி கிடைப்பதற்கான வழிகள் உனக்கு உருவாகும் தங்கமே. வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த மாய திரைகள் விலகும். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தும் ஏதோ குறை இருப்பது போன்ற உணர்வில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த குறை நீங்கும். வாழ்க்கையில் ஆசைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஒன்றை நிறைவேற்றினால் மற்றொன்று வந்து கொண்டே தான் இருக்கும் தங்கமே. இந்த ஆசைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விடுவித்துக் கொள்வது தான் வாழ்க்கை. உன்னுடைய நியாயமான ஆசைகளை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் நான் கொடுப்பேன். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். பரம்பரை பணக்காரர்கள் கூட இப்போது அதிகம் ஆடுவதில்லை. பாதையில் பணம் பார்த்தவர்களின் ஆட்டம் அடங்குவதும் இல்லை. வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தில் இருந்தோம் என்று நினைத்து பார்த்து வாழ வேண்டும். இன்று பணம் உன் கையில், நாளை வேறு ஒருவர் கையில். பணம் நிலைக்காது, குணம் நிலைக்கும். இப்பொழுது நீ எந்த உறவு உனக்கு வேண்டும் என்று உரிமையாக அழைத்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவு தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உனக்கு சொந்தமான எந்த உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உன்னிடமே அது வர போகின்றது தங்கமே. இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று நினைத்த என் பிள்ளைகளுக்கு நல்லபடியான எதிர்காலத்தை நான் கொடுக்கின்றேன். என்னை நம்பி உறுதியுடன் சரியான அடியை எடுத்து வை. யாம் இருக்க உனக்கு எந்த பயமும் வேண்டாம் தங்கமே. நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவையெல்லாம் கூடிய விரைவில் உனக்கு கிடைத்துவிடும். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்து இருக்கும். சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.